அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த யோகத்தில் ஔவையார் செய்திருக்கும் மிகப்பெரிய சாதனை, அவர் உணர்ந்ததை அவர் ஔவையார் ஞானம் என்ற நூலில் எழுதியிருக்கிறார். இந்த நூல் மிகவும் ஒரு சிறந்த நூல். இப்போ இந்த நூல்களை எல்லாம் நாம் ஆராய்ச்சி செய்தோமானால், சித்தர்களுடைய நூல்களை எல்லாம் நாம் ஆராய்ச்சி செய்தோமானால், அந்த நூல்களில் இருக்கும் கருத்துகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. இப்போ இந்த நூல்களுக்கும் இந்த சித்த வித்தைக்கும் என்ன தொடர்பு? ஔவையார் எழுதின அந்த ஞான நூலுக்கும் இந்த சித்த வித்தைக்கும் என்ன தொடர்பு, அவங்க என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் வேறு வேறு மாதிரியாக சொல்லியிருக்காங்க. வேறு வேறு மாதிரியாக அப்படின்னால் கருத்துக்களோட உண்மை எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அங்கே என்ன மாறி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொற்கள் மாறி இருக்குது, வார்த்தை மாறி இருக்குது, அவ்வளோதானே தவிர அதோட கருத்துக்கள் உண்மைகள் எல்லாம் அங்கே ஒன்றா தான் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு நூலை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு நூலை எடுத்துக்கிட்டு அதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை முழுமையாக படிக்கணும். இப்போ அதை முழுமையாக படித்தோம் அப்படின்னால், திருமந்திரத்தை முழுமையாக நீங்கள் படிச்சிட்டிங்க, ஔவையார் நூலை நீங்கள் முழுமையாக படிச்சிட்டிங்க அப்படின்னால், நீங்கள் மற்ற நூலை படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் இப்போ சித்த வித்தியார்த்திகள் இருக்காங்க இல்லையா, இப்போ இந்த நூல்களோட சாரம் எல்லாம் எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்த வேதம் அப்படின்ற அந்த நூலில் இருக்குது. இப்போ இந்த சித்தர்கள் நூலில் மறைச்சி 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 பேசின விஷயத்த சிவானந்த பரமஹம்சர் என்ன பண்ணியிருக்காரு, அவரும் வெளிப்படையாக அதில் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த சித்த வேதத்திலையும் அந்த வாசியோகமாகப்பட்டது, அந்த சித்த வித்தையாகப்பட்டது மறைப்பொருளாக தான் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது ஏன் அந்த பழமொழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் நம்ம நூல் வடிவத்தில் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே வரோம் அப்படின்னு வச்சுங்க, அதை வந்து சரியாக புரிந்து கொள்வதற்கு நபர் இருக்காங்களான்னா அப்படி நபர் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அது புரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அதை உணர்ந்துப்பாங்க, புரிஞ்சிப்பாங்க. இப்போ ஒரு கவிதை வந்து ஒரு கவிஞர் எழுதுகிறாருன்னு வச்சுங்க, ஒரு கவிதை எழுதுகிறாரு. அந்த கவிஞர் என்ன பண்ணுவார், அவரோட அறிவில் என்ன தோணுதோ, அவர் என்ன கற்பனை பண்ணிக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற்போல் ஒரு வந்து பாடலை எழுதுகிறாரு. ஆனால் படிக்கும் நம்ம இருக்கோம் இல்லையா, நமக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கோ, நமக்கு அந்த கற்பனை திறன் எந்த அளவுக்கு இருக்கோ அதை சார்ந்து தான் நம்ம அதை புரிஞ்சிப்போம். இப்போ அதனால தான் திருக்குறளில் அந்த திருவள்ளுவர் எழுதின அந்த திருக்குறளில் பல பேர் வந்து அதுக்கு வந்து தெளிவுரை எழுதுகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாற்றம்தான், அந்த சொற்களில் அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதம்தான். ஒருத்தவங்களும் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. அவர்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதை பற்றி, தமிழை பற்றி, அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து அதில் தெளிவுரை எழுதியிருக்க முடியும். நான் அறியப்படாத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, நான் அறிஞ்ச மாதிரி பேசுகிறேன் அப்படின்னால் அது வந்து அது முழுமையாக இருக்காது. நான் அதை உணர்ந்து இருந்தால்தான் என்னால் அதை வந்து முழுமையாக பேச முடியும். இல்லைன்னா அதை பற்றி என்னால் பேச முடியாது. அப்படி பேசியிருந்தாலும் அது சரியாக இருக்காது. அது தெரிஞ்சது போல் பேசுகிற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய நபர்கள் என்ன பண்ணுறாங்க, நூலை படிக்கிறாங்க. நூலை படிச்சுட்டு வந்து இந்த எக்ஸாம் எழுதுகிற விதம்தான். இப்போ வந்து நம்ம வந்து பாடநூலில் ஸ்கூலில் வந்து படிக்கிறோம். இப்போ எக்ஸாம்னு வைக்கிறாங்க, மனப்பாடம் பண்ணிக்கிறோம். அந்த மனப்பாடம் பண்ணி நம்ம என்ன பண்ணிடுறோம், எக்ஸாமில் எழுதிடுறோம். மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதுகிறோம். உணர்ந்து படிச்சுட்டு அப்படியே எழுதுகிறோமானா இல்லை, அப்படியே மெமரி பண்ணிக்கிறோம். அங்கே போய் அதை வாந்தி எடுத்து எழுதிடுறோம். அதே மாதிரி தான் இருக்குது, வாந்தி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. எழுதுனா அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க புரிஞ்சுக்கிட்டு எழுதியிருக்காங்கன்னு அவன் வந்து டிக் அடித்து பாஸ் போட்டுறான். ஆனால் இது எல்லாம் அறிவை நிர்ணயிக்குமா அப்படின்னால் அறிவை நிர்ணயிக்காது. அதுதான் சொல்லியிருக்காங்க இல்லையா, புத்தக அறிவுங்கிறது வேற, புத்தகம் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்ற மாதிரி, ஏட்டில் ஒரு சுரக்காயை வந்து வரைபடம் இருக்குன்னா அதை எடுத்து சமைச்சிட முடியுமா? முடியாது. அப்போ ஏட்டில் படித்தது அது ஒரு அறிவா அப்படின்னா அறிவு அல்ல. படிப்புங்கிறது வேற, அறிவுங்கிறது வேற. அறிவுங்கிறது நம்மளோட அனுபவம் சார்ந்து வெளியில் இருக்கிற விஷயத்தை கிரகிச்சு நமக்கு தோன்ற விஷயம் ரெண்டும் கலந்து ஒன்று உருவாகுது இல்லையா, அதை தான் நம்ம அறிவுன்னு சொல்கிறோம். இப்போ சித்தர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அதை நான் வந்து ஏற்றுக்கிட்டால் தான் அதை பற்றி உங்கள்கிட்ட நான் வந்து சொல்ல முடியும். ஆனால் ஏற்றுக்காமல் யூடியூப்பில் நிறையா படிச்சுட்டு அப்படியே உளர்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை உளறி கைத்தட்டுறது, பாராட்டுறது, அவார்டு கொடுக்கறது, இது மாதிரிலாம் நடக்குது. பெரிய பெரிய பேச்சாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அறிவில் எல்லாமே உணர்ந்துட்டாங்களா அப்படின்னால் ஏதோ ஓரளவு உணர்ந்திருப்பாங்க. பாக்கி எல்லாமே நூல்களில் இருக்கிறத படித்து பார்த்துட்டு தான் அங்கே போய் பேசுகிறாங்க. அந்த பேச்சை வந்து பாராட்டி வந்து அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுக்கறது, அவங்கள தூக்கி வச்சு பேசுகிறது, இது எல்லாம் மக்களை சார்ந்தது தான். மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு எதை வந்து தூக்கி பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க மேம்படுவாங்க. எப்படி கீழே இறக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க கீழே போயிடுவாங்க. எல்லாமே உங்களை சார்ந்தது தான். உங்களை சாராத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, உங்களால் எதுவுமே பண்ண முடியாத ஒரு நபர் இருக்கார், உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னா அவர்கள் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சித்தர்களும் மகான்களும். நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னா, தனிமையில் போய் அவங்க வாழ்ந்துப்பாங்க. அவங்க உங்கள்கிட்ட இருந்து கூட சில பேர் எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே சமைச்சு அவங்களே உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுக்கிற ஆட்களும் இருந்திருக்காங்க. காடுகளின் ஓரமாக வசித்த மகான்களும் சித்தர்களும் ரிஷிகளும் இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா யார்கிட்டேருந்தும் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்போ இவர்கள் இந்த மனித கூட்டம் அப்படி கிடையாது. இந்த மனித கூட்டம் ஒருவரை ஒருவர் சார்ந்தவர்களே, சாராதவர்கள் கிடையாது. அதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மனித கூட்டம் ஒருவரை ஒருவர் சாராமல் இங்கே இல்லை, சார்ந்து தான் உங்களால் வாழ முடியும். இப்போ நீங்கள் காலையிலேருந்து எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு நீங்கள் குளிக்கிறதுலேருந்து பல் விளக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து அப்படின்னு கணக்கு வச்சு அப்படி பார்த்தீங்கன்னா இரவு தூங்குற வரைக்கும் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வந்தது, மற்றவர்கள் தயாரித்தது, இதெல்லாம் ஒருத்தவங்களை சார்ந்து தான் இந்த மனித கூட்டம் வாழ்ந்து கொண்டே இருக்குது.
இதை சாராமல் வாழ்வதற்கு வழி இருக்கா அப்படின்னால், அந்த வாழ்க்கை முறையை இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக தான் இந்த மக்களை எல்லாம் வாருங்கள், ஒன்று சேருங்கள், இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தற்சார்பு கொள்கைக்கு வரணும். யாரை சார்ந்தும் யாரும் வாழக்கூடாது. அந்த வாழ்க்கை சரியான வாழ்க்கை அல்ல. ஒரு நாள் அவன் வந்து இறக்குமதி பண்ணுறதை நிறுத்திட்டான் அப்படின்னால் உங்கள் வாழ்க்கை பிரச்சனைக்குரிய வாழ்க்கையாக மாறிவிடும். இப்போ ஒரு நாள் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து திடீர்னு மத்திய அரசு என்ன பண்ணிடுச்சு, அந்த நோட்டு செல்லாதுன்னு சொல்லிடுச்சு. அப்போ எல்லாமே கொஞ்சம் தவிச்சிட்டோம் இல்லையா? அதை நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ நம்ம தவிச்சிட்டோம். இதையெல்லாம் முன்கூட்டியே எதிர்பார்க்கணும். அப்போ நிறையா பேரால் அதை எதிர்பார்க்க முடியலை. இந்த கொரோனான்னு ஒன்று வந்துச்சு. அந்த கொரோனான்ற ஒரு விஷயத்தை யாராலையும் எதிர்பார்க்கவே முடியல. அப்போ அந்த தற்சார்பு கொள்கை அப்படின்னு அது இருந்ததுனால் இந்த கொரோனான்ற ஒன்று நமக்கு வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்பு உண்டு பண்ணல. மன ரீதியாக எல்லாம் பயமுறுத்தி பயமுறுத்தி அந்த கொரோனாவை பெருசாக்கி பாதிக்க வச்சுட்டான். இன்றைக்கி சித்த மருத்துவம் உதவாது அப்படின்னு சொல்கிற இந்த கூட்டம் அன்றைக்கு அந்த கொரோனா காலத்தில் இந்த சித்த மருத்துவம்தான் அந்த கொரோனாவை தூக்கி பிடித்தது. கொரோனாவை அழிப்பதற்குரிய மருத்துவ முறைகள்லாம் சித்த வைத்தியத்தில் இருக்கிறது என்பதை அன்று ஒப்புக்கொண்டான். அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரக்குள்ள தான் அவன் வந்து நிறைய விஷயத்தை ஒத்துக்கிறான். ஆனால் அப்பப்போ என்ன பண்ணுறான், டிவியில் சேனல்லலாம் நீங்கள் இதை மாதிரி டாக்டரோட கன்சல்ட் இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் சித்த மருத்துவர்களை சார்ந்து அவர்களை அழிக்கும் விதமாக சில காணொளிகள்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் 10,000 ரூபாய்க்கு பில்லு போட்டு கொடுக்குற ஒரு விஷயத்த ஒரு சித்த மருத்துவர் என்ன பண்ணுவார், அவரோட அனுபவத்தை வச்சு அந்த நோயோட அறிகுறியை வச்சு இந்த நோய் தான் இது அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவார். நீங்கள் 1008 டெஸ்ட்டை எழுதி கொடுப்பீங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வரதுக்குள்ளே 10,000 ரூபா செலவாகிடும் அந்த டெஸ்ட்டுக்கே. இப்படியெல்லாம் இருக்குது. இது எல்லாம் ஒரு வியாபாரமாக இருக்குது. மருத்துவம் என்பது வியாபாரம் அல்ல. மருத்துவம் என்பது ஒரு விதமான சேவை. இந்த யோகம் என்பதும் ஒரு விதமான சேவை. இப்போ நான் வந்து பேசுகிறேன், நான் உங்களுக்கு டைம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நான் வீடியோவாக போடுறேன்.
இதில் என்ன எனக்கு ஒரு லாபமோ இல்லை எதுவோ கிடைக்குதா அப்படின்னால் என்னுடைய ஆன்ம திருப்தி மட்டும்தான். இதை வந்து நான் கற்றதையும் தெரிந்த விஷயங்களையும் இந்த வித்தியார்த்திகளுக்கும் இந்த யோக மார்க்கத்தில் சரியாக ஈடுபடுபவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதை நான் வந்து என்னுடைய காலம் கொஞ்சம் வயதாக ஆக நான் வந்து மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நமக்குரிய காலங்கள் குறைவாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம எங்கே இதெல்லாம் சொல்லாமல் நம்ம வந்து சமாதி நிலைக்கு போயிட போகிறோம் அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த பதிவை எப்படி போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உழைப்பு, வருமானம் எல்லாத்தையும் விட்டு ஒரு சேவையாக தான் நம்ம வந்து இதை வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை வியாபாரமாக இந்த சித்த வித்தியார்த்திகளில் ஒரு சில பேர் மிகவும் பிரபலமாக போடும் நபர்கள் இருக்கிறார்கள். அது நமக்கு வந்து அது தேவையில்லை. ஏன் அப்படின்னா சில விஷயங்களை அவங்க வந்து ஒதுக்குறாங்க. ஒதுக்கி தன்னை முன்னிலைப்படுத்தி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது வந்து ஞானத்திற்கும் யோகத்திற்கும் அழகல்ல. ஒரு கூட்டத்தில் ஒருத்தவன் பேசுறது ஒன்றா இருக்கும், அவனுடைய செயல்பாடு வேறு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு மனிதன்கிட்ட அகங்காரம் அதிகமாக இருக்குன்னா காமமும் சேர்ந்தே இருக்கும். தன்னை ஒருத்தவன் அழகுபடுத்திக்கிறான் அப்படின்னால் அவனிடம் காமம் இருக்கும், மோகம் இருக்கும். இல்லை சும்மா யதார்த்தமாக அப்படி வாழறான் அப்படின்னா அவன்கிட்ட இருக்காது. அவன் யதார்த்தமாக இருப்பான், மோகம் காமம் குறைவாக இருக்கும். அப்புறம் பிற்காலத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். இப்படி இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக இதை பார்க்குறது ஒரு, ஏன்னா இது மனத்தத்துவம். இது இந்த மனத்தத்துவத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஞானிகளுக்கும் அந்த தத்துவ ஞானிகளுக்குமே உகந்தது. இப்படி தான் இந்த பணத்தை பற்றி பொருட்படுத்தாமல் நிறைய மகான்களும் சித்தர்களும் இங்கே வாழ்ந்திருக்காங்க. அந்த சித்தர்கள் கூட்டத்தில் நம்ம வந்து ராகவேந்திரரை எடுத்துக்கலாம். அவர்களுக்கெல்லாம் வந்து அந்த பணத்து மேலேயோ இல்லை அந்த தன் குடும்பத்து மேலேயோ பற்று இல்லாமல் யோகத்தை வந்து எப்படி நம்ம வந்து முன்னேறலாம், யோகத்தை எப்படி பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தில் தான் அவங்க வந்து நாட்டம் செலுத்தினாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆகட்டும், புத்தராகட்டும், இந்த சித்தர்கள் கூட்டத்தில் பட்டினத்தார் சம்பாதிக்கணும்னு நினச்சா எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம். அதையெல்லாம் ஒரே நாளில் தூக்கி போட்டுட்டு அந்த ஒரு ராஜாவுக்கு இணையாக வாழ்ந்த அந்த வாழ்க்கையை ஒரு நொடியில் தூக்கி போட்டு விட்டு அவர் வந்து யோக மார்க்கத்துக்கு வராரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகம் என்பதே நம்மை மேல்நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ இந்த யோகம்தான் அழியாத இந்த நிலையை கொடுக்க முடியும். பாக்கியெல்லாம் இந்த உலகத்தில் அழியக்கூடியது, செல்வங்கள் அழியக்கூடியது, எல்லாமே அழியக்கூடியது, மாற்றங்களுக்குரியது. அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் இந்த தங்கத்திற்கு இவ்வளோ மதிப்புனா, தங்கத்தை நீங்கள் என்ன செய்தாலும் அது தங்கமாகவே இருக்கும். அதனால தான் இந்த தங்கத்திற்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது. அப்போ இந்த தேகத்தை சொர்ண தேகமாக மாற்ற வேண்டும் என்றால் அது வந்து யோகத்தினால தான் முடியும். அப்போ இந்த அழியா தேகம் எப்படி தங்கம் அழியாத ஒரு நிலையில் இருக்கோ அதே போல் இந்த தேகத்தையும் அழியாத தேகமாக மாற்றலாம். அதை வந்து அவ்வை பிராட்டி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு மனிதன் இருக்கான், அவன் வந்து யோகத்தில் ஈடுபடுறான் அப்படின்னு வச்சுங்க. இந்த மனித கூட்டத்தில் இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு பிரிவாக இருக்கோம். இப்போ ஆண்களும் யோகத்தில் ஈடுபடுறாங்க, பெண்களும் ஓரளவுக்கு ஈடுபடுறாங்க. ஆனால் பெண்களை காட்டிலும் ஆண்கள் அதிகமாக இதில் நாட்டம் செலுத்துகிறார்கள். ஆனால் பெண்கள் கூட்டம் இதில் வருவது என்பது மிக மிக குறைவு. குறைவாக இருந்தாலும் அவங்கள் ஆசை மோகம் இதை அதிகமாக விடுவதில்லை. இந்த தங்கத்தின் மேல் ஆசைப்படுவதும் தன்னை அழகுபடுத்திக்கும் அந்த விதத்திலும் அவங்க அதை விட்டு வெளியில் வருவதே இல்லை. இந்த அச்சமடம் நாணம் பயிர்ப்பு இல்லைந்தா அவங்க விட்டு வெளியில் வரவே இல்லை. அது என்ன அவங்களோட குவாலிட்டியாக என்ன? நாம் எதுவாக இருந்தாலும் அது வந்து மனம் சார்ந்ததே. மனசுக்கு தான் அதெல்லாம், ஜீவனுக்கெலாம் அது கிடையாது. ஜீவனில் என்ன வந்து ஆண் பெண் அப்படி இருக்கானா இல்லை. அப்போ நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கடவுள் யார் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த கடவுள் யாருன்னு ரெண்டு பகுதியாக போட்டிருந்தேன். பகுதி